இன்றைய தியானம் சகித்தல். பரிபூர்ண ஆனந்தமே, உன்னில் நான் திளைத்து இருக்குங்கால் உலக வாழ்வு உண்டு பண்ணும் துன்பத்தை சகிக்கும் திறன் தானே வந்துவிடுகிறது. மண்ணுலகில் பிறப்பெடுத்திருப்பவர்களுக்கு துன்பத்துக்கு மேல் துன்பம் வந்து கொண்டே இருக்கும். அவைகளை பொறுத்து கொள்ளும் அளவு மன உறுதி பெறுகிறது. துன்பத்தில் தளர்வுறும் அளவு மன வலிவு குறைகிறது. உறுதியான உள்ளம் படைத்து துன்பத்தை பொருட்படுத்தாது இருப்பது திதிட்சை. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஓங்கு இல்லை உயிர்க்கு.